தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பர்களே, ஓ நற்கருணை ஆண்டவர், இதோ ஆராதனை, இதோ ஆசீர்வாதம். அவர் நல்லவர், உங்களுக்கும் எனக்கும் நல்லதே நடக்கும். அவர் நம்மோடு வழி நடக்கிறார், நாம் தனித்து விடப்படுவதில்லை. ஒரு ஆசீர்வாதத்தினாலே நாம் வெற்றி பெறுவோம். அதுதான் இன்றைக்கு செய்தி. சீடர்களை இன்றைக்கு நற்செய்தியில சீடர்களை ஆண்டவர் அனுப்புகிறார். இன்றைக்கு நற்செய்தி மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 1-8 வரை உள்ள இறை வார்த்தையில சீடர்களை அனுப்புகிறார். சீடர்களை அனுப்புகிற பொழுது அவர் சொன்னதெல்லாம் நடக்குமா என்ற கேள்வி நிச்சயமாய் இருந்திருக்கும் சீடருக்கு எல்லாருக்குமே. ஏனென்றால் அவர்கள் சாமானியமானவர்கள் தானே, நிச்சயமா அந்த கேள்வி இருந்திருக்கும். இது சாத்தியமா என்று கூட யோசிச்சுக்கிட்டே போயிருக்கலாம். இது சாத்தியமா என்று கூட யோசிச்சுக்கிட்டே போயிருக்கலாம். இன்றைக்கு அன்பர்களே, இந்த ஆராதனை மூலமாய் நீங்க எதுவெல்லாம் சந்தேகத்தோடு இருக்கிறீங்களோ, இது நடக்குமா நடக்காதா, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இந்த தொழில நான் இப்படியே இருந்துருவேனா தொழில வெற்றி பெறுவேனா, என் வாழ்க்கை மாறுமா மாறாதா, என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சா, இதுக்கப்புறம் வாழ்க்கை கிடையாதா என்றெல்லாம் என்னவெல்லாம் கேள்விகளோ என்னவெல்லாம் ஐயமோ, இன்றைக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கையில சொல்றேன், ஆண்டவர் பெயர்ல சொல்றேன், அன்பர்களே, நடக்கும். இதே கேள்விதான் நற்செய்தியில இருந்தது, சீடர்கள் மத்தியில இருந்தது. இயேசு அவர்களை அனுப்புகிற பொழுது அவருக்கு இருந்தது, இது சாத்தியமா, இவ்வளவு ஆயிடுச்சே, இது சாத்தியமா, நாங்க சாமானியவர்கள் தானே, நாங்க சொன்னா நல்லதெல்லாம் நடக்குமா என்று சீடர் கேள்வி இருந்திருக்கலாம். நம்ம கூட இது சாத்தியமா, வயசாயிடுச்சே, இது சாத்தியமா, இவ்வளவு நாள் கடந்து விட்டதே, இது சாத்தியமா, இவ்வளோ முயற்சி எடுத்துட்டு நடக்கலையே, இனிமே நடக்குமா? சாத்தியம். ஏனென்றால் அங்கதான் அவருடைய ஆசீர்வாதம், அங்கதான் அவருடைய பிளெஸிங்ஸ், அங்கதான் அவருடைய வல்லமை, அங்கதான் அவருடைய கிருபை. அதிலிருந்து இந்த உலகத்துக்கு அவர் யார் என்பதை வெளிப்படுத்துவார். எனவே கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலைக்கல்லாயிற்று, இது ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது, நமது பார்வைக்கு வியப்பாயிருக்கும். ஏனென்றால் இவ்வளவு நாள் எடுத்தது உன் முயற்சி, இப்போ அவர் உன்னை முயற்சிக்க வைக்கிறார். தைரியமா போடு. சீடருக்கு சொன்னாரல்ல, இப்போது வலையை போடு. இரவெல்லாம் மீன் பிடித்தார்கள், ஒன்றும் அகப்படல. ஏசு சொல்றார், வலையை போடு. வலையை போட்டார்கள், வலை கிழியும்படியாய், வலை நிறைய மீன்கள். நான் சொல்றேன், ஆண்டவர் பேரால் சொல்றேன், ஆண்டவர் பேர்ல தைரியமா வலையை போடுங்க. முயற்சி என்ற வலையாக, புதியதான ஒரு தொடக்கம் என்ற வலையாக, இல்லை நான் ஒன்னு நம்பிக்கை வைக்கிறேன், நான் தேடுகிறேன் என்ற வலையாக, உங்க வாழ்க்கையில எந்த சந்தேகமோ, எதுவெல்லாம் சாத்தியமோ இல்லையோ அப்படின்னு, சாத்தியமா அப்படின்னு நினைச்சுங்களோ, தைரியமா வலையை போடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க மீன் பிடிக்கலாம், உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையில வெற்றியை பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை பார்க்கலாம். சாத்தியமே இயேசுவின் பெயரால் நிற்கிற பொழுது.
இந்த ஜெபத்துல வைத்து செய்கிற பொழுது, எனவே பிள்ளைகளை வந்துருங்க, ஆண்டவர்கிட்ட வந்துருங்க. அவர் சாத்தியமில்லாத சாத்தியப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஆசீர்வாதங்களை மிகைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் வல்லமையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நமக்குரியதை நமதாய் உறுதிப்படுத்தி அதான் நம்ம கொடுத்துட்டாரு. நம்ம பாவத்தினால விலகி போயிட்டோம், அதை கொடுத்துதான் நம்மளை அனுப்பிச்சிருக்கிறாரு இந்த உலகத்துக்கு. நம்ம பாவத்தால தான் விலகி போயிட்டோம். திரும்பவும் வந்துட்டா திரும்ப அது நம்மளுக்கா கிடைச்சிரும். ஏனென்றால் விடுவிக்க மீண்டும் அவர் நமக்காய் இருக்கிறார். அதுதான் இந்த ஆராதனை எல்லாம், அதுதான் தினந்தோறும் திருப்பலிகள் எல்லாம், ஜெபமாலைகள் எல்லாம். எனவே அவர் நம்மோடு உடன் நடக்கிறார். நீ தனிமையில் இல்லை, அவர் உன்னோடு உடன் நடக்கிறார். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நன்றி அப்பா, எங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கிறீரே அப்பா. எங்கள் வேதனைகள், எங்கள் கேள்விகள், எங்கள் சாத்தியங்கள் எல்லாம் பாதத்தில் வைக்கிறோம். இதுவெல்லாம் உங்கள் கேள்விகளை அவர் பாதத்தில் வைங்க. இது ஆசீர்வாதம், இது வல்லமை, இது கிருபை. குறிப்பா இன்றைக்கு வியாழக்கிழமையா இருப்பதால் குழந்தைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க. உங்க வீட்டில் உள்ள பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்க தம்பதியர்களே, உங்கள் தேவையை ஒப்பு கொடுங்க. நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க. ஆசீர்வாதத்தை அறுவடை செய்வீர்கள். எனவே உங்க பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க. நன்றி அப்பா. ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கப்பட்ட வேண்டுதல்களை, ஒவ்வொரு ஜெபங்களை அப்பா பாதத்தில் வைக்கிறேன். உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமது வல்லமை இந்த பிள்ளைகள் அறுவடை செய்வார்கள் அப்பா. உமது ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் காண்பார்கள் அப்பா. எங்கள் வாழ்க்கையில உமது வல்லமை விளங்கும்படியா எங்களை ஆசீர்வதிங்க, எங்களோடு தங்குங்க, எங்களை வழி நடத்துங்க. எனவே ஆண்டவர் நம்மோடு உடன் பயணிக்கிறார். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள் பிள்ளைகளை. நம்பிக்கையோடு ஜெபத்தில் முயற்சி எடுங்கள் வாழ்க்கையில பிள்ளைகளை. ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். நம்புங்கள், வாழலாம். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். ஆமென். நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.